chennai யிலேருந்து கார் எடுத்துகிட்டு நேராக எங்கே வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஒரு சூப்பரான spot தாங்க. ஒன் to one and half ஹவர்ஸில் அருவி மாதிரி தண்ணியில் ஜாலியாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா, அதுவும் ஒன்லி வெறும் ஃபியூயல் எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஜீரோ பட்ஜெட் spot தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம் உங்களுக்காக. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அழகான தாமரைப்பாக்கம் அணைக்கட்டு. chennai யிலேருந்து only twenty five to thirty kilometres டிஸ்டன்ஸில் வீட்டில் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலான்னு கேட்டுட்டு இருக்காங்களே, இந்த spot ஒரு அமேசிங் அண்ட் ரிலாக்ஸிங் ஸ்பாட்டாக இருக்கும். தண்ணியில் விளாடணுன்னு என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பிளேஸ். பட் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயங்க. இது வந்து அரசாங்க அனுமதிலாம் இல்லை, ஆனாலும் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நீங்களே பாருங்கள். ஸோ நீங்கள் உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூட்டின்னு வந்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.